வணக்கம். நான் சிந்துயன்.
ஓ, நான் மிதுசா. வணக்கம்.
முதல்ல எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஓ, நானுமே சொல்லிக் கொள்கிறேன், இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
என்னன்னு சொன்னால், இன்றைக்கு தீபாவளி அதுமா முடியவும் குளிச்சு கோயிலுக்கெல்லாம் போய் வந்தாச்சு. ஆனால் கொஞ்சம் பயங்கர மழையாக இருக்குது இங்கே.
ஓ, சரியான மழையா இருக்கு.
மழையால் சொந்தக்கார வீடு வரைக்கும் ஒன்றும் போயிடாமல் இருக்குது.
ம்.
நாங்கள் அப்போ பின்னேரம் தான் போக போகிறோம். அம்மா விட்ட போகணும்.
ம்.
அப்போ பின்னேரம் போல தான் போக போகிறோம் நாங்கள். இன்றைக்கு மதியம் வேண்ட அக்கா வீட்டெல்லாம் சாப்பாடு. இன்றைக்கு நிறைய கறிகள் எல்லாம் சமைச்சு தீபாவளி சாப்பாடு தர போய் எங்களுக்கு தலை தீபாவளி இந்த முறை தான்.
ஓ. ம்.
அதால் இன்றைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலான சாப்பாடு தான் சமைச்சு எல்லாம் வச்சுக்கிறோம்.
ம்.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நாங்கள் இப்போ இந்த கந்த சட்டி விரதங்கள், கௌரியாப்பு விரதங்கள் எல்லாம் பாரதால மச்சங்கள் ஒன்றும் சமைக்கலாது இங்க எங்களுக்கு.
ம்.
இப்ப நாங்கள் விரதங்கள் எல்லாம் பிடிக்கிறதால எங்களுக்கு இன்றைக்கு ஸ்பெஷல் தான். ஆனால் மரக்கறி சாப்பாடுல ஸ்பெஷல்.
ஓ, மரக்கறி ஸ்பெஷல்.
என்னால் எங்களுக்கு மச்சம் சமைக்கலாது. இல்லைன்னா வருஷங்களில் முந்தி நாங்கள் எங்கள் சின்ன எல்லாம் தீபாவளி என்று சொன்னால் ஆடுகள் அடித்து தான் சமைச்சு சாப்பிட்றது.
ம்.
இப்போ இந்த விரதங்கள் எல்லாம் பிடிச்சி பிடிச்சி அது ஒரு பழக்கமாகவே இருக்கும் போச்சு. இதில் நானும் விதிவிலக்கு இல்லை, நானும் கந்தையடி விரதம் பிடிக்கிறதால ஒன்றும் செய்யல.
ம்.
அது இன்றையிலேருந்து அவங்க எங்களுக்கு மச்சம் சமைக்கிறது இல்லை, நாங்கள் சாப்பிட மாட்டோம். அதால் மரக்கறி ஸ்பெஷல் சாப்பாடு பின்னேரம் போல நாங்கள் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு எங்கண்ட ஊருக்கு போவோம்.
ம்.
நான் இருக்கிறது வளலாயில், அம்மா விட்ட போவோம்.
ம்.
நீ அங்கால சொந்தக்கார விட்ட போகலாம். காலமேல எங்களுக்கு போயிடலாம் போச்சு. காலமே போக வேண்டியது. மழை நல்ல மழை பெய்துன்றதால போயிடலாம் போச்சு. நாங்களே நீ வேண்ட அக்கா விட்ட போய் சாப்பிட்டு சாப்பிட்றதையும் பார்த்துட்டு பிறகு மிச்சத்தை தொடருவோம்.
ம்.
நீங்கள் சொல்கிறது ஏதாச்சும் இருக்கும்?
நீங்கள் இவ்வளோ தூரம் மழை விழுண்டு வச்சா நான் என்ன சொல்றேன்?
சொல்லுங்க.
வேத்து ஒரு ஒரு மழை விழுண்டு வச்சாச்சே.
ஆ.
நான் நேற்றைய காணொலியில கடைசி கட்டத்தில் சேர்த்திருப்பேன். உண்மைக்குமே வந்து அவ்வளோ வெக்கப்பட்டு கொண்டிருந்தார் கதைக்கிறதுக்கு. நான் ஹாய் சிந்தியன் அவ்வளோதான் நேற்று சொன்னேன். அவ இன்றைக்கு உசுப்பேத்தி உசுப்பேத்தி இவ்வளோ தூரம் கதைக்க வச்சாச்சு ஒரு மாதிரி. அவ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் அக்காவிட்ட சாப்பிட போகிறோம். அவ சாப்பிட போகிறதுக்கு முன்னால் நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்ல போகிறேன். அது என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு வந்து தலை தீபாவளி. அப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா இவர், அதாவது சிந்தியன், அவர் வந்து ஒரு லட்சம் பெறுமதியான ஒரு கிஃப்ட் ஒன்று எனக்கு தந்தவர். அப்போ அந்த கிஃப்டை தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். காட்டி போட்டு பார்ப்போமே, எல்லாம் சொல்லுங்க.
அது கிஃப்ட்னு சொல்றத விட வீட்டுக்கு தேவையான சாமான். அது இல்லைன்னா இப்போ கொஞ்சம் கஷ்டம் தான் எல்லா வீட்லையும். என்றால் அநேகமாக ஒரு அத்தியாவசிய தேவையான ஒரு இது மாதிரி போச்சு.
எல்லா வீட்லேயும் கஷ்டம்தான்.
இப்போ அது இல்லாமல் எங்களுக்கு கஷ்டம்.
ம்.
அதால் அது நாங்கள் தீபாவளிக்கு அது இதாக பண்ணது பரிசு மாதிரி இவாக்கு வேண்டி கொடுத்தது.
ம். ஒன்று தந்தது. சரி, அதை நான் இப்போ வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். அப்போ நாங்கள் அதை காட்டி போட்டு அக்கா விட்டு அப்படியே போயிட்டு சாப்பிட போகிறோம். அப்போ நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்களா? அதுக்கு வெறுங்கையை வீசிக்கொண்டு அப்படியே போக போகிறீங்களா சாப்பிட்றதுக்கு?
வெறுங்கையை வீசி கொண்டு வரேன்னா நாங்கள் விரிச்சு வேண்டி விரிச்சுக்குள்ள எல்லாம் இது
பார்த்தீங்களா, சொல்லி போட்டீங்க.
அதுதான். ரெண்டு நாள் இப்போ கிளைமேட் கொஞ்சம் இங்கே சூடும் மழையுமா தான் இருக்குது. மழை பெய்தாலும் சூடாக தான் இருக்குது. அதால் அங்கேருந்து கொண்டு வந்த சாக்லேட் எல்லாம் முருகிற கட்டத்தில் இருக்குது.
ம்.
அப்படியே கொடுத்தா அது பளவளா பளவளான்னு இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், முறிச்சை மாட்டி அதுக்குள்ள வச்சு கூல் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ம்.
இப்போ எல்லாம் கட்டியாக இருக்குது, பிரச்சனை இல்லை.
ஆ.
கொண்டு போய் அதை தான் கொடுக்க போகிறோம் நாங்கள்.
ம். அப்போ நான் வந்து அதை காட்டுறதுக்கு முன்னாலே அவர் சொல்லிட்டார். அப்போ நான் இந்த கட்டத்தை வெட்டிட்டேன்னா அது வந்து திருப்பி வேற ஒன்று சேர்க்கறது வந்து சரியான ஒரு கஷ்டமாக இருக்கும். அப்போ நாங்கள் வந்து
சர்ப்ரைஸ் உழைச்சி போடணும். சரி, அதுக்கு என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போ சரி, நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் தான் ஒன்று எடுத்துனாங்களே என்ன, நல்ல ஒரு கலர் ஃப்ரிட்ஜ்.
ம்
அப்போ நாங்கள் ஃப்ரிட்ஜ் எடுத்தது பருத்தித்துறை சிங்கர் கோமில்ல தான் வந்து எடுத்து நாங்கள். அதையுமே வந்து நான் இதில் ஆட் பண்ணி விட்றேன்னு பாருங்கோ. உங்களுக்குமே ஏதாச்சும் பொருள் வேணும்னு சொல்லிச்சு நாங்கள் போய் நீங்களுமே எடுத்துக்கொள்ளலாம். அப்போ நாங்கள் வந்து எங்களோட ஃப்ரிட்ஜை இப்போ காட்ட போகிறோம். காட்டுவோம்.
காட்டுவோம்.
நீங்கள் சொன்ன பேனுக்கு இருங்கோ.
ஓகே தான் இருக்கு, இருக்கும்.
ம்.
நீங்கள் எடுத்து
சரிங்க. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுதான் வந்து நாங்கள் வேண்டிக் கொண்ட ஃப்ரிட்ஜ். நானும் சிந்தியனுமே வந்து போய் வேண்டினாங்கள். டபுள் டோர் தானே. ரெண்டா மீன் அதில் வச்சுட்டு திறக்க அப்புறம் எங்களுக்கு அந்த வாசனையை கொஞ்சம் மற்றதுக்குமே வந்து கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும் முன்னாடி அப்படி எடுத்து நாங்கள் ஃபுல்லாக காட்டையில் அதை அங்கால எல்லாம் தையல் உடுப்புகள் கொஞ்சம் கண்டவாட்டுக்கு வச்சு கிடக்குது. இப்படி இருக்க வீடியோ அறியணுமா போயிடும்.
நல்லா எப்படி காட்டுறீங்க?
ம். சரி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் சரிச்சு சரிச்சு உங்களுக்கு அதை முழுமையாக காட்டணுமென்றதுக்காண்டி இப்படி நாங்கள் பிடிச்சி கொண்டிருக்கிறோம் என்ன.
ம்
ம். சரி, அப்போ நாங்கள் இப்போ இதை காட்டியாச்சு. உள்ளுக்க வந்து எதுவுமே வந்து வைக்கல என்ன.
என்ன வைக்கல?
ஒரு சும்மா சாக்லேட்டும் வச்சு நாங்கள் தேங்காயுமே வந்து வச்சிருக்கிறோம்.
சாக்லேட் வச்சிருக்கு.
மற்ற என்ன தண்ணி போத்தலும் வச்சிருக்கிறோம். அப்போ மிச்சமெல்லாம் நாங்கள் இனி இனித்தான் வேண்டி வைக்க வேணும் என்ன.
சரி.
சரி, அப்போ நாங்கள் வந்து இப்போ சாப்பிட போவோம் இப்படி என்ன.
ஓ, ரித்திக்கு வெயிட் பண்ணுறோம்.
பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சுவையான சாப்பாடுகள் அவரவர் தான் போட்டு சாப்பிடணும். Self service.
ஆ, ரித்திக்கு போகிறோம் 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 போகிறோம்.
ஓ,
காணுமே.
தலை தீபாவளிக்கு சாமியாக்கா ஸ்பெஷல் விருந்து வைக்கிறா.
ஆ, கறி கடுதான்.
எல்லாத்துக்கும் பருப்பு கறி அப்படி வேணும். என்ன வாழ்க்கை?
ரித்திக்கு இருந்தாருண்ணா.
இது குறைப்பு கறி வர்றதே?
வேணாம்.
ஆ.
வேணாம்.
இல்லை இல்லை,
சம்பல் தக்காளி பழம் போடாது தெரியுமா?
அது சம்பளம் உண்டு.
அதுக்குள்ள மிளகாய் எங்களுக்கு எடுத்து போடு.
எனக்கு வெங்காயம் வேணும்.
ட்ரெஸ்ஸு தாங்க வைக்கிறது.
நான் தரேனா?
ம்.
அது இது சாப்பிடுமா?
மாறு.
அதனால இதை கொடுமை. ம், சாப்பிடு.
சாப்பிடுங்க. இந்த கையால் சாப்பிடு.
இல்ல, நீ போய் குழைச்ச காய் சரி.
சரி சரி.
நீ குழைச்ச காய் சரி, சாப்பிடு.
இது என்ன ரசமும்?
ஆ.
கலக்கம் கலக்கம்.
சூப்பராக குடிப்போம்.
எங்க?
ம்.
வடை வடை.
எங்க காய்ப்பான்? என்ன?
நீ குடிக்க மாட்டே அது.
சித்திக்கும் படம் தர்றது.
ம்.
ஆ?
ஆ சரி
ம்.
சரி, அதான்.
அவ்வளோ முகரி
உங்க வண்டிக்கு.
காய்ச்சல் ஃப்ரிட்ஜுக்கு வச்சாச்சு. சரி, பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து போட்டாச்சு. சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ நான் வந்து கோப்பையில் போட்டு தான் சாப்பிட போகிறேன். சரி, அப்படி சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்ப்போமா.
அடி.
ம்.
சரி, அப்படி பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து வெள்ளை சோறு, கடலை குழம்பு, இது பருப்பு கறி, வெங்காய சம்பல், உருளைக்கிழங்கு பிரட்டல், வடை, அப்பளம், மிளகாய், பாயாசம். பாயாசம் வந்து வாக்கையில் சாப்பிட்டுட்டு கடைசியாக குடிப்போம்னு சொல்லி போட்டு அப்போ நான் இனி சாப்பிட போகிறேன். சரி, அப்படியே நாங்கள் இப்போ எங்கள்ட மாமி வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். ரித்திக்குமே வந்து எங்களோட வந்து கொண்டிருக்கிறார் பாருங்க. ஹாய் ரித்திக்.
ஐயா.
ஹாய். என்ன செய்கிறீங்க?
நான் இப்ப இங்க வந்து நிற்கிறேன் விளக்குது.
எங்கே வந்து நிற்கிறீங்க? விளக்கிட்டு காலாட்டக்கூடாது, கால்.
இங்க. நான் உன்னை வந்து சொன்னான்.
ம்.
உன்னை வந்து சொன்னான்.
எங்கே வந்து நிற்கிறீங்க?
இங்க.
யார்கிட்ட வீடு?
இதுதான் வீடு.
இன்றைக்கு என்ன நாள்? எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
ம். அப்போ இன்றைக்கு எங்கே போனீங்க?
அப்புமா வச்ச.
ம், இந்த யார் இந்த உடுப்பு எடுத்திருந்தது?
சித்தப்பா.
வடிவா இருக்கோ?
ஓ.
அப்போ நீங்கள் எடுக்கல உடுப்பு, அம்மா எடுத்துற இல்லையோ?
டி.
ஏன்னா சும்மா அவர் இந்த உடுப்பு தான் எனக்கு போட்டு விடணுமாம்னு சொல்லி அவ எடுக்கல. வேற ஒரு உடுப்பு இருந்தது, அதை இவர் தான் போட மாட்டேன்னு சொல்லிட்டாராம். அப்போ இந்த உடுப்பை தான் போட்டு கிடக்க என்ன? அப்போ எழும்பி ரெண்டு காட்டுங்க ஒருக்கா உடுப்பை பாப்போம்.
வெள்ளி கோயிட்ட போ.
ஆ, வெடியும் கொளுத்த போகிறார். மிஞ்சால வந்து காட்டுங்க வெடியை.
இங்கே.
பாருங்க. அப்போ இப்போ ரித்திக்கும் சித்தப்பாவும் சேர்ந்து வெடி கொளுத்த போயினோம் என்ன?
வேணாம்.
ஆ.
வேணாம்.
நாங்கள் உள்ளுக்கானண்டு எடுப்போம் வீடியோ. சித்தப்பா கொளுத்தி கொளுத்தி போடட்டும்.
ம்.
ம், அப்போ சரி, நாங்கள் பிறகு வெடி கொளுத்துல எடுப்போம் என்ன? ஒரு வட்டி வடி நெஞ்சு ஒரு வடி தான் மிச்சம் கிடக்கு என்ன? வடிச்சு போடும் வைங்க.
நாங்கள் பேருந்து போயிட்டு
ஆ, நாங்கள் பேருந்து கொளுத்தோம் என்ன? அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம் மேம் சொல்லுங்க கொஞ்சம் வாங்க. சித்தப்பாவாம் இட்டலியும் அவிச்சு சாம்பாரும் வச்சு சம்பளம் முடிக்க போறாராம்.
ஏழு.
அப்போ நாங்கள் அதையும் இந்த காணொளியோடு சேர்த்து விட போகிறோம் என்ன? சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து எங்கள் அலுவலெல்லாம் முடிச்சிட்டோம் என்ன?
எல்லாம் முடிச்சு ஊருக்கெல்லாம் போய் வந்தாச்சு. இனி இப்போ மதிய சாப்பாடு வேண்டாம், அக்காவிட்ட சாப்பிட்டாச்சு. இரவு சாப்பாடு நாங்கள்லாம் ரெடி பண்ணணும் ஏதாச்சும்.
ஆ, நாங்கள்லாம் ரெடி பண்ண போகிறோம். ரெடி பண்ணி வச்சுட்டு போனாங்களே என்ன?
மாயெல்லாம் ரெடி பண்ணி வச்சு போனாங்களே. நீ இட்டலி வைக்க போகிறோம் இன்றைக்கு இரவு சாப்பாடு.
ம்.
நான் தானே வைக்க போகிறேன் இட்டலி இன்றைக்கு.
ஆ.
ஏன்னா நான் இருந்த இடத்துல கட்டாரில் பிரச்சனை இல்லை, அங்கே சமைச்சு அவங்க தருவாங்க சாப்பாடு.
ம்.
இருந்தாலும் முறைகளை நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோம் நாங்கள்.
ஆ.
அப்போ என்னன்னு சொன்னால் இட்டலி அதில் எல்லாம் அங்கே கிடைக்காது. அங்கே அந்த குப்புசன்னு சொல்லி ஒரு சாப்பாடு ஒன்று இருக்குது.
ம்.
அது இல்லைன்னு சொன்னால் அங்கே தாரது மிஸ்ஸில் தாரது, அது உப்பும் இருக்காது புளியும் இருக்காது.
ம்.
புட்டு இதுகள் கொஞ்சம் நாங்கள் கிடைக்கிற சமைச்சு சாப்பிட்றோம் நாங்கள். இட்டலியும் கடையில் தான் சாப்பிட்றது. நாங்கள் இன்றைக்கு ஸ்பெஷலாக எங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட போகிறோம்.
ஓ.
நான் வந்தாண்டுமே இட்டலி தான் அவிக்க சொல்லி சாப்பிட்டேன்.
ஓ, இட்டலி தான் அவிக்க சொல்லி சாப்பிட்டு அன்றைக்கு நாங்கள் வந்து சாம்பாரும் வச்சு காட்டிட்டோம் என்ன?
ம்.
அப்போ நாங்கள் இன்றைக்கு இட்டலிக்கு சாம்பாரும் சட்னியும் தான் செய்ய போகிறோம். அப்போ அதை நாங்கள் இட்டலி அவிக்கிறதை காட்டுவோம், அதை மற்ற செய்வோம் என்ன?
ஆ சரி.
ஏன்டா சாம்பார் காட்டியாச்சு, அப்புறம் காட்டினதை திருப்பி திருப்பி காட்ட நீங்கள் டொக் டொக்குன்னு தட்டி கொண்டே போடுவீர்கள்.
அதாவது நாங்கள் இட்டலி மட்டும் அவிக்கிறது நிறைய சமைக்கிறதையும் காட்டி கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் இட்டலி அவிக்கிறது அநேகமாக எல்லாருக்கும் அது தெரிஞ்சது தான்.
ஓ. ம்.
நாங்கள் ஒரு தீபாவளி அதுமா கொஞ்சம் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்கிறத உங்களோட கொஞ்சம் பகிர்ந்து கொள்கிறோம், அவ்வளோதான்.
ஓ, அதை விட அவருக்கு பிடிச்ச சாப்பாட்டை அவர் தன்னை கையாலேயே செஞ்சு தானும் சாப்பிட்டு எனக்கும் தெரியக்க அவருக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஒன்று கிடைக்குதாம்.
அவ்வளோதான். சரியா.
அப்ப அப்படி நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெண்டிக்காய் மரத்திலிருந்து குழம்பு கொண்டு வச்சவர். உண்மைக்கும் எனக்கு வெண்டிக்காய் கண்ணிலையும் காட்டக்கூடாத ஒரு சாப்பாடு, அவ்வளோ சுவையா வச்சவர். நாங்கள் ராத்திரி அங்கறிய விடியம் வச்சு சாப்பிட்டாங்களே என்ன?
ஓ.
அப்படி சுவையா இருந்தது. அப்போ நாங்கள் வெண்டிக்காய் ஆஞ்சும் வச்சிருக்கிறோம் என்ன?
சரி, அது நாங்கள் நாளைக்கு தான் சமைப்போம். அப்போ நாங்கள் இப்போ இட்டலி அவிக்க போகிறோம். அப்போ இட்டலி பாத்திரங்கள் எல்லாம் அங்கேருந்து தான் இங்கே இறக்குமதி செய்கிறோம் நாங்கள். அப்போ எல்லாம் எடுத்து கொண்டு வந்தாச்சு. அக்கா தான் மாவும் குழைச்சி தந்தவா. அப்போ மா வந்து குழைக்கிற கட்டம் அன்றைக்கு நான் சொல்லலை. அப்போ இன்றைக்கு எல்லாம் கேட்டு எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். மா எல்லாம் குழைச்சி வச்சுக்கிடாது. இப்போ இவர் இட்டலி அவிக்க போகிறார். எண்ணெய் எல்லாம் பூசி அவிங்கோ.
அவிச்சாலும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. என்ன சொன்னால் இன்றைக்கு தான் இட்லி சாப்பிடலாம், இனி கழிச்சு ஒரு 6 நாள் கழிச்சு தான் சாப்பிடலாம். ஏன்னா நான் கந்தையாட்டி விரதம் பிடிக்கிறேன்.
ம்.
நான் கந்தையாட்டி விரதம் பிடிக்கிறதால ஒரு நேரம் சாப்பாடு நாளைக்கு சாப்பிடலாம்.
ஓ.
அதுல இருந்து பிறகு பால் வளம் தான், சாப்பாடும் இல்லை, ஒரு நேரம் தான் அது பால் வளம் மட்டும்தான்.
ம். ம்.
அதால் இன்றைக்கு இட்லியாவே சாப்பிட்டோம்னு சொன்னால் இனி ஒரு கிழமைக்கு பிறகு தான் சமைக்கிற வீடியோவே ஏதாச்சும் நாங்கள் பார்க்கலாம்.
ஓ.
அதை விட இனி எங்களோட வீடியோ வரதா இருந்தாலும் சரி, அது கந்தையாட்டி விரதமான ஒரு சம்மந்தப்பட்ட வீடியோ தான் இருக்கும்.
ம்.
நாங்கள் என்ன ஒவ்வொரு நாளும் சென்னைக்கு தான் போகிறோம் நாங்கள்.
ம்.
அதால் சென்னை கோயிலில் போய் எடுக்கிற வீடியோக்கள்லாம் ஏதாச்சும் போடக்கூடிய மாதிரி இருக்கும் எங்களுக்கு.
ஒரு நாள் சன்னதியில் போடுவோம், நீங்கள் பார்க்காம விட்டுறீங்களா? அப்போ நாங்கள் ஒரு நாள் சன்னதி போய் பிறகு சூரன் போர் போடுவோம் என்ன?
ஆ சரிங்க,
சூரன் போர் போடுவோம். அப்படியே நாங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காணொளி எடுக்கணும்னு சொல்லி சொன்னால் எடுத்து போடுவோம் என்ன?
முயற்சி செய்கிறோம் நாங்கள்.
ம். அப்போ சரி, நாங்கள் இட்டலி வைக்கிறதுக்கு ஆயத்தமாயிட்டோம். 7 மணி இருக்கும் என்ன? பூச்சிகள் வந்து குவிஞ்சு கொண்டு இருக்கின்றன.
எவ்வளோ மணி ஆச்சு? மழை நேரம் தானே இப்போ, அதால் லைட்டு போட்டால் பூச்சி எல்லாம் அழிஞ்சு.
அப்போ நாங்கள் ஒரு 2 நிமிஷம் லைட்டை நிப்பாட்டி அவைகளை வெளியால் கலைச்சி போட்டு எங்கள் இட்டலி பாத்திரத்தை திறப்போம் என்ன?
சரி.
ம் சரி.
இட்டலிக்கு வந்து மா நாங்கள் ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னே கரைச்சி வச்சிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் முதல் நாளே 1/4 கிலோ உடைச்ச உளுந்த ஊற விட்டு விடிய கழுவிட்டு 1/4 கிலோ உடைச்ச உளுந்துக்கு 1/2 கிலோ ரவை வாடை வச்சு போட்டிருக்கிறோம். என்ன போட்டு அப்படியே கரைச்சி வைக்க இப்படி பொங்கி போய் வரும்.
ம். பாருங்கோ.
இப்படி பொங்கி வரும் நல்ல வடிவா.
ம்.
என்ன அப்படியே வச்சு குத்தி விட்ட வேண்டாம், அடியில் போயிடும்.
ம்.
சரி, இதுக்கு நாங்கள் இனி உப்பு அப்பச்சோடாம போட்டு கரைச்சா தான் கொஞ்சம் சாஃப்டாக வரும் இட்டலி.
ஓ.
அப்போ உப்பு எடுத்து வச்சிருக்கிறோம். அப்பச்சோடா
அப்போ சூடா தந்து நான் இல்லை கை. ஆ
சோளா சோளா
ஒரு கொஞ்சம் அப்பச்சோடா
சரி, தேவையான அளவு அப்பச்சூடா போடலாமே.
தேவையான அளவு நிறைய போடக்கூடாது, ஒரு அளவாக போடுவோம்.
ஓ, நிறைய போடக்கூடாது. சரி, அங்கே அந்த தண்ணியில் எடுங்க.
அப்படியே இந்த அப்பச்சோடா உப்பு போட்ட தண்ணியை வடிவா விட்டு
ஓ கையாச்சு.
பட்டு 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 என்ன என்ன?
ம்.
ரெண்டு.
இப்படி ஊற்றப்படணும், புள்ளி ஊற்று.
ம்.
இதுதான் பதம்.
ரைட், பதத்தை பாருங்க. நான் அண்டையான் காணொலியில் எல்லாம் காட்டுறேன்னு சொல்லிட்டு சொல்லுவேன்னு சொல்லி போட்டு சாமியை கடை கேட்காமையை விட்டுட்டு வா மலை மலண்டு அவிச்சு போட்டா. அப்போ இதுதான் வந்து பதம், பார்த்து கொள்ளுங்க.
இதை இப்படி வடிவ அவிச்சு எடுக்கிறது தான் மிச்சம் இருக்கு.
ம்.
ம், சரி.
சரி.
சரி, நாங்கள் முதல்ல இட்லி வைக்கிற பாத்திரத்துக்குள்ள தண்ணி விட்டு இட்லி தண்ணியை கொதிக்க வைப்போம் முதல்ல.
ம்.
சரி, தண்ணி கொதிக்கட்டும்.
ம்.
தண்ணி கொதிச்சா தான் இட்லி மாவு ஊற்றணும். இல்லை தண்ணி கொதிக்காமல் இட்லி மாவு ஊற்றினா இல்லைன்னு சொன்னால் இட்லி இறுக்கமாக வரும்.
ம்.
நீர் ஆவி வர விட்டு இட்லி மாவு ஊற்றினா தான் இட்லி அந்த கொஞ்சம் நல்ல பஞ்சு மாதிரி வரும் எங்களுக்கு.
என்னண்டு இவ்வளோ தெரியும்?
ஆ, நாங்கள் சின்ன வயசுலேருந்து சமைச்சு பழகினாங்க.
ம்.
என்ன செய்கிறது, எங்களோட சூழ்நிலை ஏழுங்களை அப்படி மாற்றி போட்டது கொண்டு கட்டாரில் கிடந்தது.
ம்.
இப்போ தான் வந்துட்டேன். நீ பாருங்க, உங்களுக்கு அழகழகாக சமைச்சு தருவேன் நான்.
ம்.
சரியோ? சரி,
சரி, மூடி விட போகிறீங்களோ?
தண்ணி கொதிக்கட்டும், முடியுங்க.
ம்.
சரி, தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சு முடிய தான் நாங்கள் இட்லி மாவு ஊற்றணும்.
ஓ, அதுக்கிடையில் நீங்கள் உங்களோட இட்டலி தட்டில் ரெடி பண்ணி வைங்க எண்ணெயால் பூசி. நான் தான் இப்போ கேமராமேனாக மாறிக்கொண்டிருக்கிறேன்.
இட்லி தட்டு நாங்கள் துணி ஒன்றும் வைக்கிறே இல்லை.
ம்.
இட்லி தட்டில் எண்ணெயை பூசி போட்டு மாவு ஊற்றினால் பிரச்சனை இல்லை, ஒட்டாமல் வரும்.
ம்.
2-3 தரம் ஊற்றைக்குள்ள ஊற்றணும், அப்புறம் தண்டை வாழி கிளம்பி வரும். துணி போடுறத விட எண்ணெய் பூசி வைக்கிறது நல்லது.
ஓ.
சரி, தட்டுக்கு எண்ணெயை பூசி வச்சுட்டு நாங்கள் இனி மாவு ஊற்றலாம்.
ம்.
தண்ணி கொதிச்சுட்டு தான் தட்டுக்கு எண்ணெயை பூசி வச்சுட்டு எல்லாத்துக்கும் மாவை ஊற்றி போட்டு நேரமாச்சுது சாப்பிட்றது.
ஆ. ம். நாங்கள் போட்டு வர நேரம் சொல்லிட்டேனே.
அதுதான்
சாமினியக்கா வந்த அவிக்கிறதுக்கு அப்புறம் நாங்கள் காணொலியில் பதிவிட போகிறோம்ண்ட. சரி, அவிச்சு பழகுங்க, என்ன செய்கிற தலைவிதின்னுட்டு போட்டா.
இல்லை, வள நேரம் நாங்கள் 7 மணிக்கு முன்னே சாப்பிட்றது.
ம்.
ஆனால் ஒன்றும் செய்யலை இன்றைக்கு, போக்கும் மருத்துவமாக இருந்ததால் ஏன்
ஓ, தீபாவளி என்றா வெளியில் போய்க்கு வரத்தானே ஒன்றுமே.
வேலை நேரம் சென்றுட்டுது.
ம்.
சரி, நாங்கள் மாவை ஊற்றுவோம். தண்ணி கொதிச்சுட்டு கொதிக்கிறதுக்கு இருக்குது கொஞ்சம்.
பொங்கி வரணும் இல்லை குமிழ்.
ஓ, கொதிக்கட்டும்.
நீங்கள் மாவு ஊற்றி வைக்கல இதில்?
எதுல
இதுலையே அந்த தட்டு கொஞ்சம் நெளிஞ்சிருக்காம அதுக்கு ஒரு பேப்பர் துண்டு வச்சு வைக்கட்டாமா? மேல் தட்டு.
ஏன் அது இருக்காதோ?
ம்.
இருக்காதோ?
என்னண்டு சொன்னவா?
சரி, நாங்கள் மாவை ஊற்றுவோம்.
என்ன பிரச்சனைண்டா, நான் வந்து தூரம் நின்று தான் எடுக்கிறேன். கொரோனா மாதிரி கிட்ட ரெண்டு எடுக்க வேற்ற தலை தெரியாம கிடக்குது. அப்போ நான் கொஞ்சம் எட்டவா நின்று தான் எடுக்கிறேன்னு என்ன.
கிடைச்சது.
பாருங்க எப்படி ஊத்துறாருன்னு சொல்லி.
வருது இல்லை கரண்டிக்காலை.
அது மரப்பு நடுவராதான் போல என்ன?
ம்
எங்களோட கண்ணு அப்போ அந்த அப்போ இல்லை, மற்றதெல்லாம் வேண்டி வச்சிருக்கிறோம்.
சரி, பிரச்சனை இல்லை.
மற்ற அளவு ஊற்றல் மண்டா ஊற்றுங்க.
கொஞ்சம் விளக்கமாக வச்சிருக்கலாம் இது மாவை.
இப்போ நாங்கள் சும்மா பழகி விடுவோம் தண்ணியை பண்ண விட்டு.
சரி, பருவம் முளைச்சி போச்சுன்னு சொல்லி வந்து சொல்லி மாற்றி தந்தாங்க.
ம்.
அதில் விட நாங்கள் செய்த மாதிரியே செய்வோம்.
நாங்கள் இன்றைக்கெல்லாம் கேட்டு பழகினாங்களே என்ன? இனி நாங்கள் அடுத்த முறை ஒருக்கா சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இல்லை, எனக்கு நாங்கள் யூடியூப்பில் வீடியோக்கள் பார்க்குறது தானே. மற்றது
மற்றது
சாப்பிட எங்களுக்கு தெரியும். சாப்பிட தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் பருவங்கள் இருந்தாலும் தெரிஞ்சிருக்க தானே வேணும்.
ம்
அதால் இட்லியை பற்றி கொஞ்சம் தெரியும்.
ம்
எனக்கு தமிழ்நாட்டு இட்லி தான் தெரியும். தமிழ்நாட்டு இட்லி என்னதுன்னா அந்த இட்லி அரிசி தானே அவங்க சேர்க்கிறது.
ஓ
நாங்கள் இட்லி அரிசிக்கு பதிலாக இங்கே ரவை சேர்க்கிறோம் நாங்கள்.
ம்
ஆனால் சுவையிலேயும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதா?
ஆ இங்கேயும் இருக்குதான் இட்டலி அரிசி.
இங்கே இருக்குது. எங்கண்ட என்ன பிரச்சனை, எங்கண்ட ஆட்களுக்கு அது பெருசாக பழக்கம் இல்லை. இந்த யூடியூப் பார்த்து செய்கிற இப்போ மாடர்ன் ஆட்கள் வந்து செய்யணும்.
ம்
செய்து பார்க்கலாம். நாங்கள் ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு தரம் செய்தால் அதுன்ற இது வரும்.
அப்போ நாங்கள் கந்தஷ்டி எல்லாம் முடிய ஒரு நாளைக்கு அவிச்சு பார்ப்போம் என்ன? இட்டலி அரிசி வேண்டியோ.
இட்லி அரிசி போட்டு வச்சு பார்ப்போம். எனக்கும் அதுதான் விருப்பம். ரவை போடுறது அவ்வளோ இது இல்லை, ஆனாலும் இதுவும் சுவையாக தான் இருக்கும்.
ம் இட்டலி எண்டைக்கு ரவை எண்டை என்ன, இட்டலி அரிசி எண்டை என்ன, எல்லாமே இட்டலி.
அது வித்தியாசம் இருக்கானா?
ம் அப்படியே பார்த்தீங்கன்னா புல்லா எல்லாம் விட்டாச்சு போல என்ன?
ம்
சரி, தண்ணி பொங்கி கேட்குது, திறந்து பாருங்க, நாங்கள் புகையெல்லாம் வருது.
தண்ணியும் பொங்கிடுது.
ம்
நாங்கள் புகை இல்லை, ஆவி.
ஆவி ஆவி வருதா?
ஆ
இவரோட கதை கேட்காம தமிழில் சுத்தமாக கதைக்கணுமாம், இல்லாட்டி கோபம் வந்துடும். ரைட், அடுத்து அப்படியே வச்சுடுங்க.
வச்சு மூடினா இட்லி ரெடி.
சரி. ம் பேப்பர் வைக்காம வச்சாச்சு, கொட்டுப்படுது இன்னும் தெரியா?
எங்க கொட்டு போடுறது?
சரியா பாப்போம் அப்போ என்னென்னு வருதுன்னு சொல்லி என்ன?
ஒன்றும் கொட்டு போடாது.
ம் அப்போ அவங்க முடிய பார்ப்போம்.
சரி, அவிஞ்ச முடியா பார்ப்போம்.
அதுக்கிடையில் நான் மிரக்கறியை வெட்டி சாம்பாருக்கு ரெடி பண்ணுறேன்.
சரி, இட்லி அவிஞ்சிட்டது, நீ இறக்குவோமா?
ம் நான் கிட்ட கொண்டு இருக்கா காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. குத்தி பாருங்க.
நான் ரெண்டு தரம் குத்தி பார்த்துட்டு ஏற்கனவே.
ம்
சரி, அவிஞ்சிச்சு, இறக்கலாம்.
ம்
இது சுடும், அதான் பிரச்சனை.
ம்.
தூக்குறதுக்கு தான் ஏதாச்சும்.
கொஞ்ச நேரம் விட சொன்னவா?
ஆ?
கொஞ்ச நேரம் விட சுடாதான், குறைச்சி விடுங்க அடுப்பு.
கொஞ்சம் நேரம் முட சுடாதாம நீராவி வந்து கொண்டு இருக்கும் மட்டும் சுட்டு கொண்டு தான் இருக்கும் அது. சரி, இது எழுப்ப நாங்கள் போய் அடுத்து இதில் போடுறது.
வேறு நான் பார்த்துட்டு இருந்தேன்.
இட்லி எல்லாம் அவிச்சு முடிஞ்சது, சாம்பாரும் வச்சாச்சு.
ம் ம்.
நீ சாப்பிடுவோம் நாங்கள். எல்லாரும் வாங்க சாப்பிட்றதுக்கு.
ஓ.
இட்லி கொஞ்சம் கிளம்ப மாட்டேன்றது. இது மா புளிச்சது காணும், அது போல இருக்கு.
ம்.
சரியா கிளம்பு இல்லை.
அப்போ நாங்கள் மெயின் குக்கர் ஆக்கினாங்களே என்ன?
ஓ, இறக்கினது தான் ஒரு மாதிரி அவிச்சு சாப்பிட்ற இடத்துக்கு வந்துட்டு சாப்பிடுவோம்.
ஓ, இட்டலி மாதிரி வந்துட்டுது. ம்.
வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்.
ம். சாம்பார் அள்ளி ஊற்றுங்க.
சாம்பார் நல்ல வாசமாக இருக்குதா?
ம்.
சம்பளம் இருக்குது.
சம்பல் தேங்காய் சோட்டில் அடிச்சுனாலும் எப்படி இருக்கும் தெரியல பாருங்க.
சம்பல் கணக்கை சாப்பிடக்கூடாது, நெஞ்சரி.
ம்.
காட்டுங்க.
இன்னும் தவண்ட தான் வரணும் பொறுங்க, கிளம்பிட்டு ரைட் பாருங்கோ சாப்பாடு எப்படி இருக்குன்னு.
சூப்பரான இரவு சாப்பாடு ரெடி.
ம். சரி, அப்படியே வடிவ சாப்பிட்டு நாங்கள் என்ன செய்வோம்?
இது வெடி வேண்டிய வச்சுக்கிறோம், வெடி கொளுத்த போகிறோம். வெடி கொளுத்துனா ரெண்டாயிரம் தீபாவளி முடிஞ்சு
இனிதே நிறைவு பெறுகின்றது என்ன?
கலாஸ்.
அப்போ நானுமே வந்து சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு நாங்கள் வெடி கொளுத்த போகிறோம். பாருங்க எப்படி சாப்பிட்றாருன்னு சொல்லி. சூப்பர் சூப்பரா.
சூப்பராக இருக்கு. எல்லாரும் வாங்க சாப்பிட்றது.
ஆகல் பூரா வந்துரு நான் சமைக்காத நேரத்தில்.
ம் சரி
ம் சரி காணுமா. அப்புறம் என்ன பிடிச்சி கொண்டு சாப்பிடாம எழும்பிடுறாரு இடையில. அப்போ நான் வந்து இதை நிப்பாட்டி போட்டு நானும் சாப்பிட போகிறேன்னு. சாப்பிட்டு நாங்கள் வெடி கொளுத்தேக்க அப்படியே பார்ப்போம் என்ன.
சரி, ஒரு வழியாக சாப்பிட்டு முடிஞ்சுது.
ம்.
இது நாங்கள் வெடி கொளுத்தினால் எங்கள்கிட்ட இந்தியா தீபாவளி முடியுது.
ம்.
பிறகு இன்னொரு நாளைக்கு சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வெடி வந்து கொளுத்த போகிறோம். மீக்கி வானம் விடுங்க விடுங்க. அது போட்டு அங்கேயே போட்டுதான் அடுத்து எடுத்துட்டாங்க. நேராக விடுங்க நேரா.
இது என்ன பிரச்சனை? நான் இப்போ தான் கொளுத்துறேன்.
ம். அச்சோ, அடுத்தாங்க காணிக்கையில் போட்டு பம்பரண்டா ரித்திக்கு வேண்டி கொண்டு வச்சபடி. இது என்னட்ட வேணும்? வேண்டாமா?
ஆ எப்படி போ
இப்படி இப்படி வேண்டாம். நானும் இதில் நிற்கிறேன். என்னட்ட வந்தாலும் ஆ, காணும், முடுங்க, காணும். ம். போவாதான். இது சரிஞ்சிட்டு விடு. ஆ? ஆட்டுன்ற கதை சரி. அது பயப்பட போகுது.